தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனித பிரான்சிஸ் கல்லறையில் நடக்கும் புதுமைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புனித பிரான்சிஸ். இந்த புனித பிரான்சிஸ் என்று சொன்னால் வயதானவர் என்று நினைக்கக்கூடாது. அவர் ஒரு 11 வயது சிறுவன் தான் இந்த பிரான்சிஸ். இவர் 1908ஆம் ஆண்டு பிறந்தார். 1919ஆம் ஆண்டு தன்னுடைய 11வது வயதில் காலமாகிவிட்டார். இந்த புனித பிரான்சிஸ் யார் என்று சொன்னால், இவர் போர்ச்சுகல் ஃபாத்திமா மலைக்கு அருகில் உள்ள கிராமத்தை சார்ந்தவர். கத்தோலிக்க கிறிஸ்தவ இளைஞர். இவரும் மற்ற இரண்டு சகோதரிகள் ஜெசிந்தா, லூசியா ஆகிய மூன்று சிறுவர்களும் சிறுமிகளும் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் 1917ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி அன்னை மரியாள் பாத்திமா மலையில் இந்த மூன்று சிறுவர் சிறுமியருக்கு காட்சி கொடுத்து தேவ ரகசியங்களை வெளிப்படுத்தினார். இந்த மூன்று சிறுவர் சிறுமிகளும் கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர்கள், கத்தோலிக்க பாரம்பரியத்தை பின்பற்றுகிறவர்கள். இந்த பாத்திமா மலை காட்சிக்கு பிறகு இந்த மூன்று சிறுவர் சிறுமியர்களும் உலக புகழ் பெற்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களிடம் வந்து பெரியவர்களே ஜெபிக்கும்படி கேட்டார்கள். அந்த ஜெபங்கள் இறைவனால் கேட்கப்பட்டன. விண்ணப்பங்கள் ஆண்டவரால் கேட்கப்பட்டன. அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே பல அற்புதங்கள் நிகழ்த்தினார்கள். இந்த புனித பிரான்சிஸ் அவர்கள் 1908ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். 1917ஆம் ஆண்டு, அதாவது தன்னுடைய 9வது வயதிலே ஃபாத்திமா மலை அன்னை மரியாள் காட்சியை பெற்றார். அன்னை மரியாளால் ஆசீர்வதிக்கப்பட்டார். ஆனால் 1918ஆம் ஆண்டு இவர் நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி சிறுவன் பிரான்சிஸ் காலமாகிவிட்டார். இவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இவருடைய கல்லறையில் பல அற்புதங்கள் நடைபெற்றன. சிறுவன் பிரான்சிஸ் அடக்கம் செய்யப்பட்ட அந்த கல்லறையில் நிறைய அற்புதங்கள் நடைபெற்றன. உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாமல், வெளியூர் மக்கள் மட்டுமல்லாமல், வெளிநாடுகளிலிருந்தும் இந்த சிறுவன் கல்லறைக்கு வந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் புதுமைகள் பல நடைபெற்றன. இதனால் சிறுவன் பிரான்சிஸ் அவர்களுடைய உடல் தோண்டி எடுக்கப்பட்டு ஃபாத்திமா மலை அன்னை மரியாள் காட்சி கொடுத்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள ஃபாத்திமா அன்னை ஆலயத்தில் சிறுவனுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடல் தோண்டி எடுக்கப்பட்ட பொழுது, அந்த பெட்டி திறந்து பார்க்கப்பட்ட பொழுது, அவர் மார்பில் வைக்கப்பட்ட அந்த ஜெபமாலையானது அவருடைய கை விரல்களுக்கிடையே சிக்கி இருந்தது. இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். மார்பில் வைக்கப்பட்ட ஜெபமாலை அவர்களுடைய இரண்டு கைகளுக்குள்ளும் சிக்கி இறந்த பிறகும் ஜெபமாலை ஜெபிப்பது போன்று இருந்தது. அவருடைய உடல் ஃபாத்திமா அன்னை ஆலயத்தில், அன்னை மரியாள் காட்சி கொடுத்த இடத்தில் உள்ள அந்த ஆலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது. தற்பொழுது ஃபாத்திமா மலையில் உள்ள ஃபாத்திமா அன்னை ஆலயத்தில் உள்ள அந்த சிறுவனின் கல்லறைக்கு, புனித பிரான்சிஸ் அவர்களுடைய கல்லறைக்கு பொதுமக்கள் வந்து வழிபட ஆரம்பித்தார்கள், ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். தொடர்ந்து பல புதுமைகள் நடைபெற ஆரம்பித்தன. குறிப்பாக குழந்தைகளுக்குரிய நோய்கள் எல்லாம் குணமடைய ஆரம்பித்தன. குழந்தைகள் சில்ட்ரன்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் என்பாங்கள்ல, அந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்குரிய நோய்கள் எல்லாம் குணமாக ஆரம்பித்தன. ஆகையால் தொடர்ந்து உள்ளூரிலும் வெளியூரிலும் வெளிநாடுகளிலிருந்தும் பல மக்கள் தங்களுடைய குழந்தைகளை கொண்டு வந்து அங்கே பிரான்சிஸ் கல்லறையில் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பல அற்புதங்கள் நடைபெற்றன. இளம்பிள்ளை வாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் கைகால்கள் சரியாகின. வயது முதுமையால், வயது பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் சாதாரண நிலைக்கு திரும்பின, இயல்பு நிலைக்கு திரும்பின. மேலும் குழந்தை இல்லாதவர்கள் புனித பிரான்சிஸ் கல்லறையில் வந்து ஜெபித்து குழந்தை பேறு பெற்றார்கள். இதுதான் மிகப்பெரிய அற்புதம். அவரே ஒரு குழந்தை தான், சிறுவன் தான், 11 வயது சிறுவன். அவரிடம் வந்து ஜெபித்தவர்கள் குழந்தை பேறு பெற்றார்கள். ஆகவே புனித பிரான்சிஸ் அவர்களுடைய கல்லறையில் நடைபெற்ற அற்புதங்களை கத்தோலிக்க திருச்சபை ஆய்வு செய்ய ஒரு கமிட்டி ஆரம்பித்து துவக்கப்பட்டு அந்த ஆய்வு குழுவானது விசாரித்தது. விசாரணையின்படி புனித பிரான்சிஸ் அவர்கள் புனிதராக அறிவிக்கப்பட்டார். 2020ஆம் ஆண்டு அவர் புனிதராக அறிவிக்கப்பட்டார். அந்த புனித பிரான்சிஸ் அவர்களை புனிதராக அறிவித்தவர் யார் என்று சொன்னால் தற்போதுள்ள திருத்தந்தை புனித பிரான்சிஸ் அவர்கள்தான். தற்போதுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே சிறுவன் பிரான்சிஸ் அவர்களுக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். பிரான்சிஸ் அவர்களே பிரான்சிஸ்க்கு புனிதர் பட்டம் வழங்கினார். அதுதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆக பிரான்சிஸ் அவர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். ஆக போர்ச்சுகல் செல்வதற்கு வாய்ப்புள்ளவர்கள், ஃபாத்திமா மலைக்கு செல்ல வாய்ப்புள்ளவர்கள் ஃபாத்திமா ஆலயத்துக்கு சென்று புனித பிரான்சிஸ் அவர்களுடைய கல்லறையில் ஜெபிக்கவும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் அன்னை மரியாளினுடைய அருளையும் பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.